வணக்கம். புகைப்பிடிப்பதை நிறுத்திய பிறகு நுரையீரலை சுத்தம் செய்ய உதவும் சிறந்த உணவுகள். புகைப்பிடிக்கும் பழக்கத்தினால் பெரும்பாலும் நுரையீரல்தான் பாதிக்கப்படுகிறது என்பது நாம் அனைவருக்கும் அறிந்ததுதான். மற்றும் நிக்கோட்டின் என்னும் மூலப்பொருள்தான் நுரையீரல் மற்றும் சுவாச குழாய்களில் அடைப்புகளை ஏற்படுத்தும் முதல் கருவியாக இருக்கிறது. புகைப்பிடிப்பதினால் ஏற்படும் நோய்கள். நீங்கள் மனம் திருந்தி புகைப்பிடிப்பதை நிறுத்தினாலும் கூட அதன் பிறகு நுரையீரலில் புகையின் தாக்கத்தினால் ஏற்பட்டிருக்கும் அந்த பாதிப்புகளை நீங்க பணிகளில் ஈடுபடுவது மிகவும் அவசியமான ஒன்றாகும். புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிடுவதற்கான சில வழிமுறைகள். எனவே நுரையீரலை சுத்தம் செய்ய உதவும் சிறந்த உணவுகளை நீங்கள் கைப்பிடிப்பதை நிறுத்திய உடனே தினந்தோறும் உட்கொள்ள பழகிக்கொள்வது உங்கள் உடல் நலம் மேலோங்க வெகுவாக உதவும். புகைப்பிடிப்பதினால் அழகிற்கு ஏற்படும் பிரச்சனைகள். வைட்டமின் சி உணவுகள். வைட்டமின் சி சத்துள்ள உணவுகள் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க நல்ல முறையில் உதவும். இது உங்கள் உடலில் கலந்திருக்கும் நிக்கோட்டின் போன்ற நச்சுக்களை வேகமாக அகற்ற உதவும். ஆரஞ்சு, தக்காளி போன்ற காய்கறிகள், பழங்கள் விட்டமின் சி அதிகம் உள்ளது. கேரட் ஜூஸ் உங்கள் உடல் பாகங்கள் மற்றும் இரத்தத்தில் கலந்திருக்கும் நார்ச்சத்துக்களை விரைவாக அகற்ற கேரட் ஜூஸ் உதவும். இதில் இருக்கும் உயர் ரக வைட்டமின் ஏ, சி, கே, பி மற்றும் உங்கள் உடல் நலனை மேலோங்க செய்ய வெகுவாக உதவும். பிராக்கோலி. புகைப்பிடிப்பதை நிறுத்திய பிறகு நீங்கள் உட்கொள்ள வேண்டிய காய்கறிகளில் பிராக்கோலி மிகவும் முக்கியமான உணவாகும். நுரையீரல் தேங்கியிருக்கும் நிக்கோட்டின் நச்சுக்களை அகற்றி சுத்தம் செய்ய பிராக்கோலி உதவும். பிராக்கோலியினால் சல்போரைன்போன் என்னும் மூலப்பொருள் இருக்கிறது. இது நுரையீரலின் காயங்களை விரைவில் ஆற்ற உதவும். பசலைக்கீரை. பசலைக்கீரையில் நீங்கள் புகைப்பிடிப்பதை நிறுத்திய பிறகு நுரையீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமின்றி சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க உதவும். இதனால் உங்கள் இரத்தத்தில் கலந்திருக்கும் நச்சுப் பொருட்களை எளிதாக அகற்ற உதவுகிறது. இதில் வைட்டமின் சி மற்றும் போலிக் அமிலம் சக்தி நிறைய இருக்கிறது.
ஸ்ட்ராபெரி, எலுமிச்சை. இந்த பழங்கள் உங்கள் உடலில் மீண்டும் விட்டமின் சத்துக்கள் அதிகரிக்க உதவும். இதனால் உங்கள் எடை பாகங்கள் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப முடியும். ஃபைன் நீடில் டீ. இந்த தேநீர் புகைப்பிடிப்பதால் உங்கள் வாயில் மற்றும் பற்கள் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய உதவும் மற்றும் உங்கள் நுரையீரலின் ஆரோக்கியம் மேம்படுத்தவும் இந்த தேநீர் உதவுகிறது. மேலும் இது உங்கள் இதயம் மற்றும் தொண்டையில் நலனிற்கும் நன்மையை விளைவிக்கும். பீன்ஸ், வெள்ளரி. இந்த காய்கறிகள் உங்கள் உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்க உதவுகிறது. தண்ணீர். தண்ணீர். புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்திய பிறகு நீங்கள் தினமும் கட்டாயம் 2 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். இது உங்கள் உடலில் இருக்கும் நச்சுக்களை அகற்ற உதவுகிறது மற்றும் சிறுநீரகங்களுக்கு நல்லது. மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.